நமஸ்காரம். இன்னைக்கு ஆத்திச்சூடியில எட்டாவது ஏற்பது இகழ்ச்சி. பியூட்டிஃபுல். ஔவை பாட்டிக்கு ஒரு நமஸ்காரம். I love you Avvai பாட்டி, I love you so much. என்ன அழகா சொல்லியிருக்கா பாருங்களேன். எண்ணெழுத்திகழேல் ஏழை சொல்லிட்டா இல்லையா? ஸோ நான் உங்களுக்கு இந்த ஏழாவதுல கொஞ்சம் விவரங்களை சொன்னேன். ஸோ ஔவை பாட்டி என்ன சொல்கிறா பார்த்தேன்னா, எண்ணும் எழுத்தும் கண்ணுக்கு சமானம் அப்படின்னு சொல்கிறா. அப்போது அது மூலமாக உங்களுக்கு மூளை இருக்குது, கடவுள் கொடுத்த மூளை இருக்குது. ஸோ அந்த மூளையை வச்சு நீ உபயோகித்து சொந்த முயற்சியில் நல்லபடியாக என்ன உனக்கு தெரியுமோ, என்ன தெரியுமோ அதை வச்சுட்டு நீ மேலே வா. ஏற்பது இகழ்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? யார்கிட்டையும் யாச்சகம். யாச்சகம்னா என்னன்னா, உன்னால் நன்ன முடியும் அப்படிங்கும்போது நீ பண்ணணும். உன்னால் முடிஞ்சுட்டே யாச்சகம் கேட்டுட்டு அவளை நம்பின்னு இருக்காதே, அது தப்பு. ரொம்பவே முடியல அப்போ நீ யாச்சகம் கேட்கறது தப்பு கிடையாது. ஏற்பது இகழ்ச்சி அப்படின்னா கடவுள் உனக்கு எல்லாம் கொடுத்துருக்கார், எல்லாம் புத்தி கொடுத்துருக்கார், அழகாக உடம்பு, கை, கால், கண் எல்லாம் உறுப்பு ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்கார். அப்போது நீ என்ன பண்ணணும்? முயற்சி கண்டிப்பாக நீ உழைக்கணும், உழைச்சி நீ சம்பாதிக்கணும். இல்லை அப்படின்னாலும் நீ சமாளிக்க தெரியணும். நீ இல்லைன்னு குறப்பட்டு இன்னொருத்தர்கிட்ட கேட்கக்கூடாது, இன்னொருத்தரை போய் நம்ம போய் யாச்சகம் கேட்கக்கூடாது. அப்போது அது இகழ்ச்சி, ஏற்பது இகழ்ச்சி. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அது நல்ல தனமாக புரிஞ்சுக்கணும். அதாவது ரொம்ப உடம்பு முடியாதவா, கண்ணு தெரியாதவா கூட அவள் ரொம்ப அழகாக அவளுக்கு ஒரு கடவுள் ஒரு பெரிய ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. அவள் ஸ்பர்சத்தை பார்த்து கண்டுபிடிச்சுப்பாள். அவளுக்கு அந்த ஒரு கடவுள் அந்த ஒரு இது கொடுத்துருக்காரு, ஸ்பர்சம். அதுக்கப்புறம் வந்து அவள் அந்த குரலை வச்சு அவள் கண்டுபிடிப்பாள். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கண்ணு தெரியல, நம்ம என்ன வேணால் ஏமாத்திடலாம் நினச்சிட்டு இருக்கோம். அது ரொம்ப தப்பு. ஸோ ஒரு கதவை சாத்தினா இன்னொரு கதவை திறக்கும் அப்படிங்கிறதும் உண்டு. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக கடவுள் எல்லா அழகு உறுப்புகள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நமக்கு என்ன தெரியுமோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம கண்டிப்பாக முயற்சியில் பண்ணி நம்ம ஜெயிக்கணுமே வழிய எல்லாம் நன்னா இருந்துட்டும் இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம யாச்சகம் கேட்கக்கூடாது. Thank you so much. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.